வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க.
அவன் ஆகாரோடு சேர்ந்தபோது அவள் கர்ப்பந்தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டபோது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள்.
எப்படி எப்படி எண்ணினாள்?
அற்பமாக எண்ணினாள்.
அற்பமாக எண்ணினாள். அந்த அம்மா தான் தன் வாழ்க்கையை கொடுத்துருக்குது, அந்த அம்மா தான் நன்மை செஞ்சிருக்குது. அந்த காலத்துல எல்லாம் சட்டப்படி, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இன்னைக்கு சட்டப்படி பார்க்க கூடாது. அன்னைக்கு உள்ள சட்டப்படி ஒரு அடிமை பெண்ணை தன் கணவனுக்கு கொடுத்தா அந்த பிறக்கிற பிள்ளை அவளுக்கு சொந்தம். இப்போ ராகேலும் லேயாலும் இருக்கிறாங்க. ராகேலும் லேயாலும் தன் வேலைக்காரர்களுக்கு வேலைக்காரிகளுக்கு குழந்தையை பெருக்கிறாங்க. அப்ப அந்த பிள்ளை யாருக்கு சொந்தமா மாறுது? லேயாளுக்கும் ராகேலுக்கும் மாறுது. அடிமை பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தை தன் கணவனுக்கு பிறந்தால் அது தனக்குரியது. தன்னுடைய மொத்தத்தையும் விட்டு தான் சாராள் அதை விட்டு கொடுக்கிறாங்க. ஆனா நடந்தது என்ன? கர்ப்பவதி ஆன உடனே ஒரு ஆசீர்வாதம் வருதுன்னு தெரிஞ்சு இன்னும் குழந்தை கூட பெத்தெடுக்கல, தான் கர்ப்பம் தரித்ததை கண்டு தன் நாச்சியாரை அற்பமாய் எண்ணினாள். யோசிச்சு பாருங்க, எகிப்துல எங்கேயோ அடிமையா இருந்து பார்வோனுடைய அரண்மனையில அடி வாங்கி மிதி வாங்கி அவன் ஆபிரகாமுக்கு ஆடு மாடு கழுதையை கொடுக்குறான், கூட வேலைக்காரர்களையும் வேலைக்காரிகளையும் கொடுக்குறான். யாரு? பார்வோன். ஆடு மாடு கோவேறு கழுத வேலைக்காரர்கள். அப்ப அந்த அடிமைகளுடைய ஸ்டேண்டர்ட் என்னவா இருந்துச்சு? மிருகங்களுக்கு ஒப்பா வச்சிருக்கான் பார்வோன். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து உன்னை கொண்டு வந்து உன்னை காப்பாத்தி தன்னுடைய எஜமானுக்கு மறுமணியாட்டையா கொடுக்குறாங்க அந்த அம்மா. தன் வீடு கட்டப்படட்டுங்கிறாங்க. அப்பனா உன் மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்திருக்கும், எவ்வளவு நம்பிக்கையோட அந்த வீட்டை அந்த அம்மா உன்கிட்ட கொடுத்துச்சு. நீயோ என்ன நினைக்கிற? கர்ப்பவதியானதை கண்ட உடனே, இன்னும் குழந்தையே பிறக்கல, 3 மாசம் ஆயிருக்கு, கன்ஃபார்ம் ஆயிருக்கு, ஆன உடனே அற்பம். பல நேரங்கள்ல இது வேற மாதிரி நடக்குது குடும்பங்கள்ல. கணவனுக்கு உங்களை பார்த்து திருமணம் பண்ண வச்சு கூட்டிட்டு வந்தது அவங்க தான். ஆனா கர்ப்பம் தரிச்ச உடனே அதுக்கப்புறம் அது ஏன் வீடு, இவங்களுக்கு இங்க என்ன வேலை? வசனம் வேற சொல்லுவாங்க, இது முதல் கொண்டு தன் தாயும் தகப்பனையும் பிரிந்திருப்பான்னு இருக்குதே, அப்பனா அவர் என் கூட தனியா வந்துட வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாங்க. இது மட்டுமா வசனத்துல இருக்குது? இன்னொரு வசனம் இருக்குது இல்ல, ராஜகுமாரத்தியே, உன் தகப்பன் வீட்டை மறந்து விடு, அப்பொழுது ராஜா உன் அழகிலே பிரியமாய் இருப்பார். நீங்க உங்க தகப்பன் வீட்டை மறந்துட்டீங்களா? ஆனா கணவன் மட்டும் தகப்பன் வீட்டை மறந்துடணும். ஒரு குழந்தை பிறந்த உடனே என் பிள்ளைக்கு என்ன பண்றது, என் பிள்ளைக்கு சொத்து சேர்க்கணும், என் பிள்ளை பேர்ல வாங்கணும். உடனே மாமனாரும் மாமியாரும் அற்பமாய் எண்ணப்படுகிறார்கள். உடனே அவங்க மேல இன்னைக்கு இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. இன்னைக்கு சயின்ஸ் வளர்ந்துருச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் ஸ்மார்ட் போன், ஸ்மார்ட் டிவின்னு உடனே மனித மாண்பு அன்பு குறைஞ்சு போச்சு. இப்ப எல்லாம் மிஷினா மாறுது. ஏன்னா இது மிஷினோட தான் அதிகமா பழகுது. ஒண்ணு லேப்டாப்போட இருக்குது, இல்ல போனோட இருக்குது. அதிகமா மிஷினோட இருக்கிறதுனால இது சுபாவம் எப்படி மாறுது? மிஷின் மாதிரி மாறுது. அதிகமா மனுஷனோட இருந்தா அது மனுஷன் மாதிரி மாறும். நம்ம யார் கூட அதிகமா இருக்கிறோமோ அவங்கள மாதிரி மாறுவோம். ஃபாதர் பெர்க்மான்ஸோட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நீங்க அவங்கள பாருங்க, ஐயா மாதிரியே பாடுவாங்க. வேற டிஜிஎஸ் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவரை பாருங்க, அவரை மாதிரியே பேசுவாங்க. யார் கூட இருக்கிறோமோ அது மாதிரி ஆகும். நீ அதிகமா போன் கூட இருக்கிற, அதிகமா மிஷின் கூட இருக்கிற, அதிகமா டிவியோட இருக்கிற, சோ நீ மிஷின் மாதிரி மாறுற. உனக்கு அன்பு இல்லாம போச்சு, சுபாவ அன்பு கிடையாது. இன்னைக்கு ஏன் உனக்கு இந்த நிலைமை? மாமனார் மாமியார் சொத்தெல்லாம் புடுங்கிட்டு விரட்டி விட்டாங்க எங்களை, எங்களுக்கு மேல அவங்க எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் வெளியே போக சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? அவங்க சொன்னது தப்புன்ற மாதிரி ஊர் ஃபுல்லா சொல்லிட்டோம், விரட்டி விட்டாங்க. எங்களுக்கு வீட்டுல பங்கு தரல, எங்களுக்கு சொத்துல பங்கு தரல, எங்களை விரட்டி விட்டாங்க. எல்லாம் உண்மைதான். ஏன் விரட்டினாங்க? ஏன் சொத்துல பங்கு தரல? நம்ம சைடு என்ன இருக்குது அதை பார்க்கணும். உன் சைடு எந்த தீங்கும் இல்லாமல், ஒரு தவறும் இல்லாமல் சவுல் தாவீதை துரத்தினது போல உன்னை துரத்தினால் கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து உன்னை கண்டிப்பாக ராஜாவாக மாத்துவார்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும், உன் சைடு என்ன மிஸ்டேக் இருக்கு. ரெண்டாவது வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு.
யார் யாரை பரியாசம் பண்றது? யார் யாரை பரியாசம் பண்றது? இஸ்மவேல் ஈசாக்கை பரியாசம் பண்ணுதல். அதாவது இப்ப வரைக்கும் அந்த பிரச்சனையே இல்லை, ஒன்னும் ப்ராப்ளமே இல்லை. திடீர்னு பார்த்தா அம்மா எப்படி தன்னை நடத்தினாலோ அதே மாதிரி அவன் பையன் என் பையன் நடத்துறான். இதை அந்த அம்மாவால பொறுத்துக்க முடியல பாருங்க. ஏன்னா அம்மா சுபாவம் யாருக்கு வந்துருச்சு? பிள்ளைக்கு வந்துருச்சு. அவ அற்பமா என்ன, இவன் பரியாசம் பண்றான். கர்த்தருக்கே பிடிக்காத ஒரு சுபாவம் என்ன தெரியுமா? பரியாசம் பண்ணுதல். கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு சுபாவம். உட்கார்ந்து பரியாசம் பண்ணி கிண்டல் பண்ணி, நம்ம உட்காந்து மாமனார் மாமியாரை கிண்டல் பண்றோம், நம்ம உட்காந்து அப்பா அம்மாவை கிண்டல் பண்றோம், அதை உட்காந்து நம்ம பையன் பார்த்துட்டே இருப்பான். அதே தான் அவனும் பண்ண போறான். அடுத்து சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துட்டு பாஸ்டரையும் ஊழியக்காரங்களையும் கமெண்ட் அடிப்பாங்க. உன் பையன் எப்படி தேவ பக்தியில வளருவான்? அப்புறம் நீங்க வந்து பாஸ்டர் கிட்ட சொல்றீங்க, என் பையன் கீழ்ப்படியவே மாட்டேங்கிறான், சபைக்கு வரவே மாட்டேங்கிறான், என்ன காரணம்? நீங்க என்ன பண்ணீங்கன்னு கொஞ்சம் உட்காந்து பாருங்க. நம்ம செய்யற ஏதாவது இங்கிலீஷ்ல ஒண்ணு இருக்கு, for each and every reaction there is a opposite reaction அப்படிமா பிசிக்ஸ்ல. நாம என்ன செஞ்சாலும் திருப்பி ஒரு ரியாக்ஷன் உண்டு. நீ உட்காந்து உங்க வீட்டுல டிவியில போன்ல ஊழியக்காரனை கமெண்ட் அடிச்சா நீங்க நினைச்சுக்கிட்டீங்க ஊழியக்காரனை கமெண்ட் அடிச்சோன்னு, ஆனா அதை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கிற உங்க பிள்ளைகள் நாளைக்கு தேவபக்தி இல்லாதவர்களாய் மாறிடுவார். அவன் சொல்லுவான், அப்பா நீங்க சொன்னீங்களே, அவர் பாருங்களேன், அவன் கமெண்ட் அடிப்பான். ஏன்னா நீங்க அடிச்சிருக்கிறீங்க, நீங்க பரியாசம் பண்ணியிருக்கிறீங்க. ஆண்டவர் பார்க்கிறார், எல்லாத்தையும் பார்க்கிறார். ஏன் இன்னைக்கு அலைந்து திரிகிற நிலைமை ஆகாருக்கு? ஆகாரோடைய நிலைமை என்ன? ஒரு நாள் பரியாசம் பண்ண, ஒரு நாள் அற்பமா என்ன, இதெல்லாம் நான் பண்ண தப்பு அப்படின்னு அந்த அம்மா ஒத்துக்காது. அதையும் தாண்டி அந்த அம்மா வச்சுக்குது பாருங்க. அவள் கடினமாய் நடத்தின உடனே சாராளை விட்டுட்டு ஆகார் ஓடிருச்சு. ஓடின ஆகார் ஆண்டவர் சொல்ற, திரும்பி எங்க போ? சாராள்கிட்டே போ. திருப்பி வந்து ஆகார சாராள் வச்சுக்கிச்சா இல்லையா?
ஆமென்.
திருப்பி சேர்த்துக்கிட்டாங்க, சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிற வரைக்கும், அதுக்கப்புறம் 13 வருஷம் கூட வச்சிருந்துருக்கிறாங்க. அற்பமா என்ன வேலைக்காரியை 13 வருஷம் நம்ம கூட வச்சிருந்துருக்கு, குறைஞ்சபட்சம் நான் சொல்றது. ஏன் இன்னைக்கு உனக்கு இன்னைக்கு அலைந்து திரிகிற நிலைமை? முன்னாடி என்ன பண்ணீங்கன்னு யோசிக்கணும். எதை விதைச்சிங்க அதைத்தான் இப்ப நீங்க அறுக்குறீங்க. அதான் இருக்கு, நீதிமானுக்கு பூமியிலேயே சரி கட்டப்படும்.
சரிகட்ட.
இன்னைக்கு நீங்க பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாட்டியும் அடுத்தவன் மேல பழிய போடுறதுக்கு முன்னாடி உட்காந்து நீங்க கொஞ்சம் யோசிங்க, இதுக்கு நான் காரணமா? நான் எங்கேயாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கிறேனா? நான் எங்கேயாவது தவறு பண்ணியிருக்கிறேனா? நல்லா போய்கிட்டு இருக்கோம் வாழ்க்கையில திடீர்னு ஒரு பிரச்சனை இடையூறு வருதுன்னா உட்காந்து கொஞ்சம் யோசிக்கணும், இதுக்கு பின்னாடி என்னுடைய பங்கு ஏதாவது இருக்குதா? அப்படி இருந்தால் அதை சரி செய்ய வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதை சில ஆட்கள் அதை பத்தி பேசவே மாட்டான், அவன் பண்ண தப்ப சொல்லவே மாட்டான். மனைவியை குறை சொல்லும் போது மனைவியை மட்டும் சொல்லுவான், நாங்க நல்லா தாங்க பார்த்துட்டோம். ஒரு மனிதன் எனக்கு ஃபோன் பண்ணாரு.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் தன் வீட்டில் உள்ள ஒரு பெண்ணை குறித்து தானே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அந்த ஃப்ளோல அவர் பண்ணதையே அவர் சொல்ல வந்துட்டு நிறுத்திட்டாரு. அவர் என்ன பண்ணாருன்னு 3/4 மணி நேரம் பேசிட்டு, இதுக்கு நீங்க தான் பிரதர் ஒரு தீர்வு சொல்லணும்னாரு. நீங்க முதல்ல அவங்கள வர சொல்லுங்க, அவங்கள வந்து பேச சொல்லுங்க. இல்ல அவங்க பேசினா பிரதர் எங்க பக்கத்து குறையெல்லாம் சொல்லுவாங்க. நான் தான் கேட்டேன், அதுதான் வேணும். இப்போ உங்க பக்கத்துல நீங்க ஒரு இல்ல அது பொய்யா கூட இருக்கும், இப்ப நீங்க சொன்னதுல எல்லாமே உண்மையான்னு கேட்டேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு தன் பக்கத்தில் உள்ள நியாயம் மட்டும் நியாயமா தெரியுது, தான் பண்றது எதுவுமே தப்பா தெரியாது. உடனே சாரால் துரத்திட்டாங்க, என் பிள்ளைய தனியா விட்டுட்டாங்க, எங்களுக்குன்னு ஒண்ணும் இல்லை, எங்களை தனியா ஆக்கி விட்டாங்க, சொத்தை பிரிச்சுக்கிட்டாங்க, தனியா அனுப்பிச்சு விட்டாங்க, இன்னைக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம். உண்மை. அதுக்கு நீங்கள் எந்த விதத்தில் காரணம்? அதை யோசிச்சு பார்க்கணும். அதை யோசிச்சு பார்க்கணும்.